அம்மாவின் கடைசி சோறு. ஒரு சின்ன ஊர்ல குமார் என்னும் ஸ்கூல் பாய் இருந்தான். அவனுக்கு அம்மா டெய்லி லஞ்ச் பாக்ஸ்ல சோறு வைத்து அனுப்புவாங்க. ஆனா அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் எடுத்து வருவாங்க. அப்போ குமார் நாணிக்கிட்டு சொல்வான், என் அம்மா ரொம்ப சிம்பிள் ஆ சாப்பாடு பண்ணுறாங்க, நான் கூலிங் பாக்ஸ் எதுவும் வச்சுக்க மாட்டேன். ஒரு நாள் அவன் அந்த சோறு நண்பர்கள் முன்னாடி எடுத்து பார்ப்பதற்கு கூட வெட்கப்படுறான். சோ அவன் லஞ்ச் பாக்ஸ் ஐ முழுக்க சாப்பிடாமலே தூக்கி எறிஞ்சுடுறான். அடுத்த நாள் அவன் வீட்டுக்கு வந்ததும் அவன் பார்த்ததும் அவனோட இதயம் உடைஞ்சுருச்சு போச்சு. அம்மா உடம்பு சரியில்லாம படுத்திருந்தாங்க. அம்மா மெதுவாக சொன்னாங்க, குமார், இன்று நான் சாப்பாடு செய்ய முடியல. உன் பெட்டியிலுள்ள எஸ்டர்டே லெஃப்ட் ஓவர் சோறு தான் நான் கொஞ்சம் சூடாக்கி வைக்கிறேன், நீ சாப்பிட்டியா? அது கேட்ட உடனே குமார் கண்ணீர் துடுக்கி வந்துச்சு. அவன் நினைச்சான், அம்மா சாப்பாடு எனக்கு வேடிக்கையா இருந்தது, ஆனா அவங்க காதலோட செய்தது எனக்கு தெரியல. அவன் வெளியே ஓடி சென்று குப்பை தொட்டியில் இருந்த தனது கடைசி சோறு பெட்டியை கெடுத்தான். அதுல பாதி சோறு தான் இருந்தது. அவன் அதை பிடிச்சுக்கிட்டு அழுதான். அதைக் கண்டு அம்மா மெதுவா சொன்னாங்க, நீ தவறா சாப்பிடலாம், ஆனால் நான் உன்னை தவறா வளர்க்க மாட்டேன். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. வெள்ளை நிற நட்சத்திரம் மாரல். உன்னை அன்போட பாத்துக்கிறவங்க தான் உண்மையிலே விலையில்லாதவர்கள், ஆனா அவர்கள தப்பா புரிஞ்சிக்கிறதால தான் நாம அவர்கள மீட்டியே வாட்டப்படுறோம்.